போங்க சார்.
அவர்களுக்கும் என்னுடைய சக பணியாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் ஒரு சில வார்த்தைகள் கூற இருக்கின்றேன். நம்முடைய பகுதி சபா கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற தம்பி ஜெகன் பெரியசாமி அவர்களையும், நம்முடைய வணக்கத்துக்கு நம்முடைய மேயர் தம்பி அவர்களையும் வருகை
இருக்கா தம்பி? இன்னொரு மைக் எங்களுக்கு கொடுங்க. பகுதி ஒரு மைக் தானா? சரி, அது அவரே மாத்தி கொடுக்குறாரு ஈஸியா.
அம்மாவுக்கு நானே மாற்றி கொடுத்துருந்தேன். மேயர் கீழே நானே.
நீங்க அது உங்க ரைட்.
குறையும் தெரியல, இது எப்பவுமே இப்படியே இருக்கணும்னு நினைக்கிறேன். வேற ஏதாவது இருந்துச்சுன்னா கேட்டு சொல்லுங்க.
ஆமாம், அந்த சந்தில் சிமெண்ட் பைப் பதிக்கணும் சார்.
இல்லைங்க, நீங்க பக்கத்துல வச்சு பேசுங்க. ஏரியா வச்சு வேணா கண்டுபிடிக்கணும். எண்பது எண்பத்தொன்னு அது.
வண்ணார் ரெண்டாவது தெரு. அப்புறம் கான் மண்ணை க்ளீ அள்ளணும் சார். கானும் க்ளீன் இல்லாமல் இருக்குது, கான் மண்ணும் அள்ளணும். பேட்ச் ஒர்க்கும் பண்ணணும் கானில்.
ஆ,
இந்த மன்னார் ஒன்றில் கொஞ்சம் பேப்பர் பிளாக் போட சொல்லுங்க ஐயா. இது மழை பெஞ்சா ரொம்ப பிரச்சனை. அண்ணன் சொல்லியிருக்கேன், இன்ஷா நீங்கள் நல்லது போய் செய்யுங்க. மாஷா தான் இன்ஷா அல்லாஹ்.
அது நகர்ப்புறத்தில் மா பேரூராட்சியில் தான் ஊராட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா கிராம சபைன்னு இருக்கும். நகராட்சியில் ஆ இல்லை, அதுக்கப்புறம் சார் சின்ன ஒரு முன்னுரை மட்டும் சொல்லிக்கிறேன். இந்த கூட்டத்தின் நோக்கம் நல்லாவே தெரியும். நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவு கணங்க முதல் முதலாக இந்தியாவிலே கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டா நடந்துட்டு இருக்கு, மூணாவது ஆண்டா நடத்தி கொண்டு இருக்கோம். இந்த பகுதி சபா கூட்டங்கிறது நான் வருஷத்துக்கு நாலு முறை நடக்கும். மக்களை உங்களோட நேரே சந்தித்து நம்ம ஆணையாளர்கள் வந்திருக்காங்க. மற்றும் நம்ம இந்த பகுதியில் இருக்கிற மாமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், பகுதி சபா மெம்பர் ஒரு ஆயிரம் ஓட்டுக்கு ஒரு மெம்பர், அதான் ஐயாயிரம் ஓட்டு. ஏன்னா ஐயாயிரம் ஓட்டு தான் ஒரு வார்டு அப்படி நாங்கள் ஏற்கனவே அப்படி தான் பிரிச்சிருக்காங்க மக்கள் தொகை அடிப்படையில். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் ஆணையாளர்களே, இந்த கூட்டம் ஆரம்பமாகுது, அதனால முன்னுரை மட்டும் சொல்லிடுறேன். இப்போ மக்கள் நீங்கள் யார் யார் இப்போ இந்த ஏற்கனவே நான் அந்த செஞ்ச விஷயத்தை சொல்லிடுறேன். செஞ்சதே நம்ம திருப்பி சொல்ல வேண்டாம், அப்பதான் புதுசாக கருத்து வரும். ஏற்கனவே மண்டல கூட்டம் மூலியமாக நிறைய கருத்துக்களையும் பொதுமக்களோட அறிவுரை, பொதுமக்களோட கோரிக்கையை எடுத்து உடனே தீர்வு கண்டு வேண்டியெல்லாம் கண்டுகிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன தெரு இந்த பகுதியில் வந்து நம்ம மூணு வார்டு சேர்ந்துருக்கோம். நான் ஏழு இது இருக்கும், நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தொன்று, முப்பத்தி ஏழு, இந்த நாலுமே சேர்ந்தது தான் நம்ம சண்முகபுரம் பகுதி. அதாவது ஜார்ஜ் ரோடு, இங்கே விஇ ரோடு, இங்கே நம்ம சந்தை ரோடு, இங்கிட்டு நம்ம சிவந்தாங்குளம் ரோடு லாக் பண்ணி இருக்கோம். மூணு ரோடு எழுதி எழுதி இருக்கும். இல்லை நிறைய பணி செஞ்சாச்சு. இருந்தாலும் உங்கள் கருத்தை கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஆணையாளர்களும் நானும் உரையாற்றணும் கூறி இப்போ பொதுமக்கள் யாருனாலும் மைக் தாரா, நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள்.
மற்றும் இந்த பகுதி கூட்டத்திற்கு வந்து பகுதி சபை கூட்டத்திற்கு கலந்து கொண்டிருக்கும் கிடைத்திருக்கிற மேயர்
பாலுக்காரையா
கிணத்துக்கு பொன்னான வ- வரப்பிரசாதம். அறுபது வார்டுகளுக்கும் அவர்கள் அலைந்து அறுபது வார்டுகளுக்கு செய்ய வேண்டியதை பூரா செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அதில் வண்ணார் ஒன்றாம் நம்பர் தெரு மேற்கு கடைசி தெரு அவர்களும் நேரில் வந்து பார்த்திருக்கிறார்கள். உடனடியாக அதை செய்து தருவதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். அதை மீண்டும் ஒரு முறை அவர்களுக்கு வழங்கி
வருது. இது வந்து தமிழ்நாட்டில் இந்தியாவில் முன்மாதிரி ஆரம்பிச்சு மொத்தம் வருஷத்துக்கு நாலு நாள் நடக்கும். ஜனவரி மாதம் அதை வாக்காளர் தினம் அன்னைக்கு, அதுக்கப்புறம் ஏப்ரல் பதினாலு நம்ம ஒரு அம்பேத்கர் அவர்கள் பிறந்தநாள் அன்னைக்கு, செப்டம்பர் பதினஞ்சு அண்ணா அவர்கள் பிறந்தநாள் அன்னைக்கு, இன்னைக்கு வந்து மனித உரிமைகள் தினம் இன்னைக்கு டிசம்பர் பத்து இன்று நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் முன்னிலை வைத்திருக்கும் கவுன்சிலர் அவர்களே மற்றும் இந்த பகுதியை சேர்ந்த மாமன்ற உறுப்பினரும் மேற்கு மண்டல தலைவராக இருக்கும் அனில்வம்சி அவர்களே, அண்ணன் கோட்டராஜ் அவர்களே, பகுதி சபா மெம்பர் அஞ்சு பேர் பேர் சொல்றீங்களா, பொன்ராஜ் அவர்களே, ஜெயக்குமார் ரவி அவர்களே, அண்ணன் செல்வராஜ் அண்ணா, அந்த மாதிரி உள்ளிட்ட மொத்தம் பன்னெண்டு மனு வந்திருக்கு. அதில் ரெண்டு ஆயிரம் ரூபா மனு, ஒன்று முதியோர் பென்ஷனு, அது மூணையும் கலெக்டரேட்டுக்கு அனுப்பி விட்டுருக்கோம். ஒரு மிஷின் ஒன்று இருக்குது. நம்ம மாநகராட்சி சம்மந்தமானது பார்த்தீங்கன்னா கான் டீசல் இதெல்லாம் ரொம்ப பழைய ஏரியா, இதில் அறுபது வருஷம் எழுபது வருஷம் இருக்க கான் எல்லாமே இருக்குது. குடி தண்ணீரில் நிறைய இடத்துல கண்டம்னேஷன் வாட்டர், சில எல்லாம் சாக்கடை வருதுங்கிறத நம்மளோட நாற்பத்தி ஓராவது வார்டு முழுமையாக புது லைனில் கருப்பு லைனில் மாற்றணும். ஏன்னா எல்லாம் ஏஜ் ஏஜ் இருப்பாங்க, நம்ம சொந்தக்காரங்க தான் அங்கே எல்லாம் இருப்பாங்க. உங்களுக்கு நல்லா சொல்கிற ஃபுல்லாக மாற்றியாச்சு. எல்லா பகுதியிலும் நாற்பத்தி ஓராவது வார்டில் ஃபுல்லாக ரோடு போட்டாச்சு. ஏற்கனவே கலப்பின ஃபேவர் பிளாக் எடுத்து வச்சதில் சின்ன சின்ன சந்து நாலு அடியில் அந்த வார்டை துப்புரவு முடிச்சிடுங்கிறக்காண்டி முடிச்சாச்சு. கோட்டராஜன் ஒரு மூணு தெருவில் அது மாதிரி பாக்கி கிடக்கு, அதையும் நாங்கள் போட்டுருவோம். ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க பேபி அங்கே அவங்க பாப்பாத்தி அந்த அக்கா வார்டுலையும் மூணு இது இருக்குது. ஏன் தெரிவிக்கன்னா இங்கே உள்ளதான் அந்த மூணு வார்டுக்கும் போகிறோம், அடுத்தடுத்து இருக்கீங்கிறது. அது வருங்காலம்லாம் அந்த ஃபேவர் பிளாக்கும் கம்ப்ளீட் ஆயிரும். கான் டீசல் வந்து ஏற்கனவே தேவா நரசிங்கம்ல இருந்து பீங்கா ஆஃபீஸ் முக்கு வரைக்கும் ரெண்டு சைடும் கான் இருக்கு. நம்ம சந்தை ரோட்லையும் இருக்கு. இங்கே நம்ம கான்வென்ட் ரோட்ல இருந்து அந்த நம்ம பிள்ளையார் கோயில் வரைக்கும் இதை முதல்ல எடுக்க சொல்லியிருக்கேன். ஏற்கனவே இன்னும் ஒரு வேளாண் வெள்ளி மழை வரும்னு நாங்கள் எதிர்பார்ப்போம். இருந்தாலும் அதுக்கு முன்னாடி முடிஞ்ச அளவு வேலை பார்த்துட்டே இருப்பாங்க. வேலை எடுத்தாலும் தொடர்ந்து நடைபெறும். அதுக்கப்புறம் தெருவுக்குள்ள உள்ள கான் வைப்பாங்க. நம்ம பொதுமக்கள் நீங்கள் செய்ய வேண்டிய என்னன்னா, நிறைய வீட்டில் நம்ம கான் போட்டிருக்கோம். நானும் ஆணையாளர்கள் ஆய்வுக்கு போனதுனால சொல்கிறேன். இந்த ஒரு பழைய ஏரியானா கீழே ஒரு திண்டு போட்டிருக்கோம். ரோடுக்கு தகுந்த மாதிரி மேலே அப்படியே ஒரு திண்டை போட்டுக்கிட்டீங்க, அதெல்லாம் அடைச்சி இருக்கு, அதெல்லாம் உடச்சி எடுப்பாங்க. நீங்கள் எல்லாம் ஒத்துழைப்பு கொடுங்க. சாலை வந்து ஏற்கனவே சொல்லியாச்சு, தினசரி தண்ணி வந்துட்டு இருக்கு. அந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். வந்து சில இடத்துல வந்து இருபத்தி நாலு நேரம் தண்ணி விடுவதற்குள்ள வேலை நடைபெறுகிறது. அது ஒரு அதை நம்ம உங்களுக்கு தெரியும். சுப்பையா பார்க்குன்னா கிருஷ்ணராஜபுரம், அம்பேத்கர் நகர், நாலாவது வார்டு, குறிஞ்சி நம்ம எழில் நகர் சைடு நடைபெறுது. நம்ம ஏரியாவுக்கு இனிமேல் தான் வரும். ஏன்னு சொன்னால் தண்ணி வருதுன்னு வேஸ்ட் பண்ண வேண்டாம். முதலமைச்சர் உத்தரவு கிழங்க, உள்ளாட்சித்துறை அமைச்சர் எல்லாம் ஆணைக்கிழங்க இருபத்தி நாலு நேரம் கிட்டத்தட்ட தண்ணி வர்ற ஸ்டேஜ் போயிட்டு இருக்கு. இருந்தாலும் வந்துட்டு இருக்கிற தண்ணி டெய்லி தினசரி ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் தேவைக்கு தகுந்த மாதிரி விடணும். கீழேயே ஏதோ விட வேண்டாம். செடி வந்து நிறைய வளர்க்கணும் நம்மளோட வேண்டுகோள். அது நம்ம உப்பு தண்ணி நல்லா செழிப்பாகவே இருக்கும். உப்பு தண்ணினா உப்பாக இருக்காது, டிடிஎஸ் லெவல் ஒரு நூறு தான் இருக்கும். அதையும் பயன்படுத்திக்கலாம். மேலும் நம்ம மாநகரம் வந்து வளர்றதுக்கெல்லாம் நெருக்கடியான ஏரியா, செடி வைக்க முடிஞ்ச இடத்த மட்டும் தான் வைக்க சொல்லியிருக்கோம். பார்க் நம்ம பகுதியில் கிடையாது, இருந்தாலும் பீச் ரோடும் அங்கங்கே பயன்படுத்திக்கலாம். வேற வந்து நிறைய விஷயம், அதாவது முன்மாதிரியான போயிட்டு இருக்கிறதுனால நீங்கள் உங்கள் கருத்தெல்லாம் சொன்னீங்க. உங்களோட ரோடு வந்து அந்த நாலு இடத்துல இல்லைன்னு சொல்லி தெரியும். தெருவிளக்கு எல்லாமே நல்லா சிறப்பாக போயிட்டு இருக்கு. வேறு எந்த கோரிக்கைனாலும் ஆன்லைன் கம்ப்ளைண்ட் இருக்குது. அதையும் மீறி உங்கள் சொத்து வரியோ பேர் மாற்றம் மாநகராட்சியோட பணி எது இருந்ததுன்னா நேரடியாக பார்த்துக்கலாம். ஏன்னா நம்மளோட டெங்கு கால பணியாளர் உங்கள் வீடு வீடு வந்துட்டு இருக்காங்க. அதில் ஒரு சின்ன ஒரு ஆய்வு, ஏன்னா நம்ம எம்பி மேடம் ஒரு தலைமையில் டிசார் மீட்டிங் நடந்தாலும் மாவட்ட ஆட்சியாளர், ஆணையாளர், அவரும் அமைச்சரெல்லாம் இருந்தாங்க. டோர் பை டோர் மக்களை தேடி மருத்துவம் அனுப்புகிறோம். நீங்கள்.